stalin திருநெல்வேலிக்கு போயிருக்கார். பக்கத்தில் இருக்கிற பிஎங்கிட்ட சொன்னார், நான் இருட்டு அல்வா கடைக்கு போகணும். திருநெல்வேலியில் இருட்டு அல்வா கடைன்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸ். திருநெல்வேலிக்கு யார் போனாலும் சொல்லி அனுப்புவாங்க, இருட்டு அல்வா கடையில் அல்வா வாங்கிட்டு வாங்க. இவருக்கு நிறைய பேர்த்துக்கு அல்வா கொடுத்துருக்காருல்ல stalin, அதனால் அவருக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் என்ன பண்ணார், நேராக இருட்டு அல்வா கடைக்கு வண்டி விட்டுருன்ட்டாங்க. உடனே இங்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, முதலமைச்சர் வரார், கடை வச்சுருக்கிறவங்களுக்கு வயிற்றை கலக்கிருச்சு, 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு பைசா கொடுக்காம போயிடுவாங்களே, தலைவிதி நம்மகிட்ட வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க வேறு வழி இல்லையே சரின்னு ரெடியாக இருந்தாங்க. சரி வந்துட்டு போனால் போதும். ஏன்னா போய் பொட்டலம் கட்டும்போது இவருக்கு மட்டும் பொட்டலம் கட்ட மாட்டான், கூட எடுபடி போகிறான் பாருங்க. மாவட்ட அப்படியே எனக்கு ஒரு பொட்டலம் கட்டுமா, வட்ட செயலாளர் சொன்னால் எனக்கு ஒரு பொட்டலம் கட்டணும், அதுக்கு தான் பயப்படுறாங்க அவங்க, இவங்க வராங்கன்னாலே போச்சு அப்படின்னு. சரின்னு அங்கே போகிறார். இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோவில் அவர் சார்பில் காசு கொடுக்குறாங்களான்னு மட்டும் நல்லா பாருங்க. பொட்டலத்தை வாங்குறதோட சரி. காரணம் dmk gene, சாப்பிட்டா காசு கொடுக்குறது இல்லை. அது தலைவரும் அப்படி, தொண்டர்களும் அப்படி தானே. பாருங்கள், அவர் வாங்கிட்டு காசு கொடுக்குறாருன்னு பாருங்க, காசு கொடுக்காம வந்துட்டார். இந்த பக்கம் வந்து ஒரு இதில் ட்விட்டரில் அல்வாவை பற்றி போடுறாரு. அன்றும் இன்றும் அப்படின்னு போட்டு, அன்று இவர் அல்வா வாங்கினது திருட்டு கூட்டம் போய் இருட்டு இது அல்வா கடையில் வாங்கினதை ஃபோட்டோ போட்டிருக்காரு ட்விட்டரில். இன்று அப்படின்னு இன்றைக்கி ஃபோட்டோ போட்டிருக்காரு. வித்தியாசம் என்ன தெரியுதுன்னா, அன்றைக்கி டோஃபாவே இல்லாமல் படு கேவலமாக இருக்கார். இன்றைக்கி டோஃபா போட்டு முகத்திலலாம் பவுடர்லாம் போட்டு இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கார். நல்லா இருக்காருன்னு சொல்ல முடியல, முதல்ல இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அன்றைக்கி கொஞ்சம் அப்படி வேக வேகமாக நடந்து போனார். இன்றைக்கி அப்படியே ரெண்டு காலையும் இது பண்ணி தள்ளாடி தள்ளாடி நடந்து போகிறார். இதுதான் அன்றும் இன்றுக்கும் வந்து வித்தியாசம். அல்வா வாங்கின கையோட ஒரு மீட்டிங்க்கு போனார். அல்வாவே பேசிட்டார். அங்கே அல்வாவை சாப்பிட்டதும் இல்லாமல் அல்வாவை பேசிட்டார்.
திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ்.
ஆனா இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர அல்வா தான் அதை விட ஃபேமஸா இருக்கு.
ஆனால் இன்னொரு விஷயம், அன்றைக்கும் காசு கொடுக்கல அல்வாவுக்கு. அது குறிப்பிடத்தக்க விஷயம். இன்றைக்கும் காசு கொடுக்கல. ஏன்னா இந்த வீடியோவில் காசு கொடுக்கலன்னா இப்போ என்றைக்குமே காசு கொடுக்க மாட்டாங்கல்ல. அதனால் மீட்டிங்கில் பேசுகிறாரு. பேசிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இவ்வளோ பணம் கேட்டோம், ஆனால் ஒன்றிய அரசு வந்து நமக்கு அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி இருட்டுக்கடை அல்வாவை அங்கே பேசிட்டார் மீட்டிங்கில். ரொம்ப திறமையாக பேசுகிறோன்னு நினைப்போம், பேசுகிறதுக்கு வேறு தெரியாதுல்ல, அதனால் அல்வா கதை இதைத்தானே சொல்கிறோம். அதோடு இங்கே முடிச்சிட்டார். இங்கே திருநெல்வேலியில் வந்து முடிச்சுட்டு போகும்போது நெல்லையப்பர் கோயிலுக்கு போகிறார். கோயிலுக்கு தான் நீங்கள் போகக்கூடாது, இவங்க தான் சீர்திருத்தவாதிகளாச்சப்பா, எப்படி கோயிலுக்கு போகிறாருன்னு தெரியல. யார் சொன்னாங்கன்னு அப்படியே கோயிலுக்கு போகிறார். அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, வெள்ளியாலான தேர் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சொன்னார், தேர் கூடிய விரைவில் ரெடியாகிவிடும் அப்படின்னு. நெல்லையப்பர் கோயில் உங்கள்கிட்ட பக்தர்கள் வந்து கேட்டவங்ககிட்ட கூடிய சீக்கிரம் நெல்லையப்பர் கோயில் ரெடி ஆகிடும் அப்படின்னு. இந்த பக்கம் நெல்லையப்பர் கோயிலுக்கு வெள்ளியில் ரதம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் முஸ்லீம் லீக் எம்எல்ஏ தூண்டி விட்டு அந்த முருகருக்கு வேட்டு வைக்கிறாங்க, சிக்கந்தருக்கு தான் சொந்தம்னு சொல்கிறேன், போய் மட்டன் சாப்பிட்றான்னு அந்த பக்கம் தூண்டி விட்டார். இந்த பக்கம் வந்துக்கிட்டு நெல்லையருக்கு வந்து நெல்லையப்பருக்கு இது ரதம். ரொம்ப பாசம்னு நினச்சிடாதீங்க. ரதம் வச்சிங்கன்னா அதில் ஒரு 2-3 கோடி கணக்கு எழுதலாம். ஒரு 50 லட்சத்தில் ரதத்தை செஞ்சுட்டு ஒரு 1.5 கோடி மங்காம் போடலாம். இவர்கள் பக்தி எல்லாம் அப்படி தான், விவரத்தோடு இருக்கணும். அப்பாவுக்கு தான் 30 கோடியில் கரெக்டாக பண்ணுவார், 39 கோடியில். கடவுள்களுக்கெல்லாம் ஒரு 2 கோடி 3 கோடி, அதில் முக்கால்வாசி பணம் அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு 50 லட்சத்தை பண்ணிடுறது, 3 கோடி கணக்கு காமிச்சிடுறது. இதுதானே திராவிட மாடல். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நெல்லை விசிட் அப்படின்னு பேர் கொடுத்துட்டாங்க. கொடுத்து விட்டு நெல்லை விசிட்டை முடித்து விட்டு முதலமைச்சர் stalin திரும்பிவிட்டார்.